ப்ரொமோஷன் வரணும் வரலையே அப்படின்னேன். என்னடா இது, கிடைக்காதுன்னாரு, கிடைக்கல. சரி விட்டோம், இன்னும் வரலன்றாரு. அப்படியே கண்ண மூடி யோசனை பண்ணிட்டு, ம் சரி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். திருந்துவானுங்க. இது எப்படி சாத்தியம்? ஆச்சரியமா இல்லை? ஏன் அதை எனக்கு காரண புருஷராக எடுத்து என்கிட்ட வந்து அதை சொல்லணும்? ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஸோ நடக்கப்போவதை முன்கூட்டியே அறிந்து சொல்லிவிட்டார். அதனால் எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் வந்தோமோ அதுவும் எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லை. இன்னொரு தடவை மதுரையில் இருந்தேன். ஒரு இருபது நாள் கழித்து அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் ஃபோன் பண்ணார், என்னப்பா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு ஆக்சிடெண்ட், பள்ளத்தில் விழுந்துட்டேன், கை அடிபட்டது. நடந்து இருபது நாள் பதினேழு நாளுக்கு மேலே இருக்கும். ஃபோன் பண்ணி அவர் பேசும்போது சந்தர்ப்பம் நான் சொல்லும்போது, இது உன்னுடைய முன்வினை பயனெல்லாம் இல்லைப்பா, உன்னுடைய அஜாக்கிரதை தான் காரணம்னார். எப்படி வந்தார் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி? அஜாக்கிரதை தான் காரணம். அதுவும் கரெக்டு, என்னுடைய அஜாக்கிரதைனால தான் அதை விழுந்தேன். ஆ சரி ஒன்றும் இல்லை, கையை தூக்கு, எங்கே அடிபட்டதோ அந்த இடத்துல உன்னுடைய பார்வையை வை. எல்லாம் டெலிஃபோன் நடக்குது. மந்திர சக்தி, மந்திரம் உண்டு, எந்திரம் உண்டு, தந்திரம் உண்டு. அப்படியே பார்த்தேன், அந்த பாட்டு இடத்துல ரெட்டாக ஒரு ஒளி சுற்றுச்சு, மேலேயும் கீழேயும் போயிடுச்சு. ஆ சரி போயிடும், நீ அப்புறம் எனக்கு ஒரு மூணு நாள் கழித்து ஃபோன் பண்ணுனார். நான் வந்து ரொம்ப லேசி ஃபெலோ, நம்ம சுகத்துக்காக வேண்டி அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்டர்ப் பண்ணலை. அவர் சொன்னார் சரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சென்னை சபை திறப்பு விழா வந்தேன். ஒரு அரை பவுண்டில் ஒரு கிலோ சுற்றி எடுத்தேன். ஒரு பத்தடி சவர இதே உடஞ்ச கையினாலே உடச்சிட்டேன். Within one and half months. So அந்த சக்தி எப்படி வந்தது? குரு. Guruvai Nambinor kaividapadaar. இது ரெண்டாவது அனுபவம். இன்னொரு இடத்துல என்னுடைய சீனியர் ஒருத்தர் பார்த்தார். அவருக்கு வயசு எனக்கும் அவருக்கும் பத்து வயசு இருக்கும். அவர் தான் chief of the reservation officer. என்னப்பா நடராஜன், நிறைய ஃபெயிலியர்லாம் நிறைய இருக்குது, உங்கள் குருக்கிட்ட கொஞ்சம் சொல்லி இந்த ஃபெயிலியர்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்த அப்படின்னார்.
ஸோ குரு வந்து எப்படி எப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் நான் கடவுள் தத்துவம் ஏன்னா தவம் ஞான நீதி நூலை படிச்சிருப்பீங்க. எடுத்த உடனே இருள் சாப்டரில் முப்பாழுக்கும் அப்பால் சென்று அப்பாலுக்கு அப்பால் பெரும்பாழ் இருள் என்று அறி. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எப்படி அறியறது? அதையும் அவர் வழிமுறையை சொல்லியிருக்கிறாரு. இந்த புஸ்தகத்தை தினமும் ஒரு பேராகிராஃபாவது படிங்க. படித்து அதை வழிக்கு கொண்டு வாங்க. அவர் சொன்னார் இல்லையா, நிலக்கடலை அதுவும் எனர்ஜி இருக்குது, வறுத்த கடலையும் எனர்ஜி இருக்குது, பச்சை கடலையும் எனர்ஜி இருக்குது, அவித்த கடலையும் எனர்ஜி இருக்குது. அளவோடு சாப்பிடுங்க. அவர் சரியாக சாப்பிடல இல்லையா, உடல் மெலிஞ்சு போயிடுச்சு. பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காங்க? மிக அதிகமாக உண்பவனும் மிக குறைவாக உண்பவனும் மிக அதிகமாக உறங்குபவனும் மிக குறைவாக உறங்குபவனும் ஞானம் அடைய மாட்டார்கள். அதனால் அளவோடு இருந்து மகான் அவர்கள் காட்டிய வழியில் நாம் பயணிப்போமாக. சந்தோஷம்.